வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதியை காப்பதற்காக,
சமூக நீதியை காப்பதற்காக
இன்னுயிர் நீத்த போராளிகளுக்கு,
இன்னுயிர் நீத்த போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி
அல்காஸ் பழனி பாபா அவர்களுக்கும்,
அல்கட் பழனி பாபா அவர்களுக்கும்,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி
பெரியவர் பழனி பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும்,
பெரியவர் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும்
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அகில இந்திய மருத நாயகம்,
அகில இந்திய மருத நாயகம்
மக்கள் கட்சி சார்பாக,
மக்கள் கட்சியின் சார்பாக
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சமூக நீதியை வென்றெடுப்போம்.
சமூக நீதியை வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சமூக நீதியை வென்றெடுப்போம்.
சமூக நீதியை வென்றெடுப்போம்.
ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக.
தமிழர் ஒற்றுமை ஓங்குக.
தமிழர் ஒற்றுமை ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக.
தமிழர் ஒற்றுமை ஓங்குக.
தமிழர் ஒற்றுமை ஓங்குக.
விழுந்த பலிகளை கணக்கில் எடுப்போம்.
விழுந்த பலிகளை கணக்கில் எடுப்போம்.
விடுதலை போரில் கடனை அடைப்போம்.
விடுதலை போரின் கடனை அடைப்போம்.
விழுந்த பலிகளை கணக்கில் எடுப்போம்.
விழுந்த பலிகளை கணக்கில் எடுப்போம்.
விடுதலை போரில் கடனை அடைப்போம்.
விடுதலை போரில் கணக்கை எடுப்போம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சமூக நீதி போராளிகள்,
சமூக நீதி போராளிகள்
அல்காஸ் பழனி பாபாவிற்கும்,
அல்காஸ் பழனி பாபாவிற்கும், சமூக நீதி போராளி
சமூக நீதி போராளி பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும்,
பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும்
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
அகில இந்திய மருத நாயகம்,
அகில இந்திய மருத நாயகம் மக்கள் கட்சியின் சார்பாக
மக்கள் கட்சி சார்பாக, புகழ் வணக்கம், வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், வீர வணக்கம்.
அகில இந்திய மருத நாயகம்,
அகில இந்திய மருத நாயகம் மக்கள் கட்சி சார்பாக
மக்கள் கட்சி சார்பாக, புகழ் வணக்கம், வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், வீர வணக்கம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட போராளிகளுக்கும்,
சாவு கண்ட போராளிகளுக்கும்,
ஈழத் தமிழர்களை காப்பதிலே,
ஈழத் தமிழர்களை காப்பதிலே
உயிர் நீத்த போராளிகளுக்கும்,
இன்னுயிர் நீத்த போராளிகளுக்கும்,
புலிப்படை தளபதிகளுக்கும்,
புலிப்படை தளபதிகளுக்கும்,
தூத்துக்குடி முத்துக்குமாருக்கும்,
தூத்துக்குடி முத்துக்குமாருக்கும்,
புலிப்படை தளபதிகளுக்கும்,
புலிப்படை தளபதிகளுக்கும்,
தூத்துக்குடி முத்துக்குமாருக்கும்,
தூத்துக்குடி முத்துக்குமாருக்கும்
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
ஒடுக்கப்பட்டவன் உரிமைக்காக,
ஒடுக்கப்பட்டவனின் உரிமைக்காக,
ஒடுக்கப்பட்டவன் உரிமைக்காக
ஒடுக்கப்பட்டவரின் உரிமைக்காக
போராடி உயிர் நீத்த,
போராடி உயிர் நீத்த,
போராடி உயிர் நீத்த,
போராடி உயிர் நீத்த
தியாகி இமானுவேல் சேகரனுக்கும்,
தியாகி இமானுவேல் சேகரனுக்கும்
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
தமிழராய் ஒன்றிணைவோம்.
தமிழராய் ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
தமிழராய் ஒன்றிணைவோம்.
தமிழராய் ஒன்றிணைவோம்.
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி
அல்ஹாஜ் பழனி பாபாவிற்கும்,
அல்ஹாஜ் பழனி பாபாவுக்கும்
கனவு கண்ட தமிழகத்தை,
கனவு கண்ட தமிழகத்தை
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி
அல்ஹாஜ் பழனி பாபா,
அல்ஹாஜ் பழனி பாபா.
கனவு கண்ட தமிழகத்தை,
கனவு கண்ட தமிழகத்தை
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக.
தமிழர் ஒற்றுமை ஓங்குக.
தமிழர் ஒற்றுமை ஓங்குக.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி
அல்ஹாஜ் பழனி பாபாவிற்கும்,
அல்ஹாஜ் பழனி பாபாவுக்கும்,
பெரியவர் பசுபதி பாண்டியனுக்கும்,
பெரியவர் பசுபதி பாண்டியனுக்கும்,
பெரியவர் பசுபதி பாண்டியனுக்கும்,
பெரியவர் பசுபதி பாண்டியனுக்கும்
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
அகில இந்திய மருத நாயகம்,
அகில இந்திய மருத நாயகம் மக்கள் கட்சி சார்பாக
மக்கள் கட்சி சார்பாக, வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.